Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி என்ன ரெசிபினா ஹெல்த்தியான ஒரு Breakfast Dinner recipe தாங்க. நல்லா கம கமன்னு நல்லா மொறுமொறுப்பாக ஒரு அடை Dosai தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த அடை Dosai செய்கிறதுக்கு நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் இட்லி அரிசி சேர்த்துறதுனாலும் ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கலாம். எடுத்துருக்கிற ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து கால் டம்ளர் பச்சைப்பயிறு, கால் டம்ளர் கொள்ளு, கால் டம்ளர் தட்டைப்பயிறு, கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் கருப்பு உளுந்து சேர்த்துருக்குறேங்க. கருப்பு உளுந்துக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கழுவிடலாங்க. முதல்ல ரெண்டுலேருந்து மூணு தடவை வந்து தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். அரிசி உளுந்து எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதை தண்ணி விட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ இது ஊறினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கிரைண்டரில் போட்டு மாவை அரைச்சி எடுத்துடலாம். கிரைண்டரில் போடும்போது நமக்கு சீக்கிரமாகவே அரைப்பட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இது நல்லா அரைச்சி ரெடி ஆயிரும். பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். நம்ம அப்படியே எடுத்துடலாம். இந்த கொரகொரப்பான மாவை எடுத்துகிட்டு நமக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு சேர்த்துருக்கேன். கொள்ளு சேர்த்துருக்கிறதுனால மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்துடலாம். உளுந்து மாதிரி கொள்ளு சேர்த்தும் போது நல்லா நுரைச்சி வருங்க. அதனால் இவ்வளோ மாவு ஆயிருக்கு. இப்போ தோசைக்கல் சூடாயிடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை அதில் ஊற்றி எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா மணக்க மணக்க பருப்பு அடை Dosai ரெடிங்க. இதில் எல்லா வகையான பருப்புகள் சேர்த்துருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ரொம்பவுமே சத்தான ஒரு ஒரு பொருளாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை பொடியை கட் பண்ணி சேர்த்து சுட்டோம்னு சொன்னால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா அடை Dosai வந்து ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வெங்காயம் எதுவும் சேர்த்தாம சும்மா ப்ளைனாக ஊற்றுறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இதை ஊற்றும் போது இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, Dosai ரெடி. இதை வந்து தேங்காய் சட்னி, புதினா சட்னி, இது மாதிரி ஏதோ ஒரு சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.